வெட்டிங் அண்ட் பியாண்ட் மற்றும் Kalyanamalaiயின் பிரம்மாண்டமான இருபத்தைந்தாம் ஆண்டு கொண்டாட்டம் செப்டம்பர் பதினான்கு பதினைந்து தேதிகளில் சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில். அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
சாதாரண நிகழ்வுகளை கூட சரித்திர நிகழ்வுகளாக மாற்றுகிற பாங்கும், சரித்திர நிகழ்வுகளை கூட மிகச் சாதாரணமாக நடத்துகிற வல்லமையும் கொண்ட கல்யாண மாலையினுடைய அன்பிற்கினிய மீரா அம்மா மோகன் சாருக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். மாண்பமை நீதிபதி அவர்களுக்கும் இலக்கிய வழக்கறிஞர்களுக்கும் பட்டிமன்ற சுவைஞர்களுக்கும் என்னுடைய அன்பின் வணக்கங்களை சொல்லி தொடங்குகிறேன். அன்பு வணக்கம் உங்கள் அனைவருக்கும். நடுவர் அவர்களே, குடும்பத்தில் அதிகமாக செலவு செய்யறது ஆண்களா பெண்களா? தேவையான விஷயங்களை ஆசைப்பட்டு வாங்குறது ஆண்கள், ஆசைப்படுற விஷயங்களை எல்லாம் தேவைன்னு சொல்லி வாங்குறது பெண்கள். ஐயா, உண்டியல் எதுக்குங்க ஐயா? மிச்சப்படுத்தி பணத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு உண்டியல். எங்க ஊர் பக்கம் ஒரு அம்மா ஒத்த ஒத்த ரூபாயா சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு லட்சம் ரூபாய்க்கு உண்டியல் வாங்கியிருக்கு. கேட்டா ஆன்டிக் உண்டியலாம். இதுதான் இவங்க கம்மியா செலவு பண்ற லட்சணம். அது மட்டும் இல்லைங்க, இவங்க என்னமோ பார்த்து பார்த்து சமையல் பண்ற மாதிரி ஒரு ஹோம் அப்ளையன்ஸ் கடைக்கு கூட்டி போனோம்னு வைங்களேன், பத்து லட்சம் ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜு கேட்குறாங்க ஒரு அம்மா. அந்த கடைக்காரன் சொல்றான், இதுல டபுள் டோர் இருக்கு, மேல ரெண்டு ரூம் இருக்கு, கீழே ரெண்டு ரூம் இருக்கு, நடுவில் ஒரு ஃப்ளோர் இருக்கு. இவங்க பொருளை உள்ள வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜு கேட்குறாங்களா இல்ல புருஷனை உள்ள வைக்கிறதுக்கு ஃப்ரிட்ஜு கேட்குறாங்கன்னே தெரியல. அதையும் தாண்டி ஒருத்தர் பத்து லட்சம் ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜ் வாங்கி கொடுத்துட்டார். அதுல மாவு வைக்கணும், பால் வைக்கணும், அது வைக்கணும், இது வைக்கணும், இன்னைக்கு சமைச்சது வைக்கணும், போன வாரம் சமைச்சதையும் வைக்கணும்னு சொல்லி கேட்டதுனால வாங்கி கொடுத்துட்டார். அன்னைக்கு ஆபீஸ்ல இருந்து வந்து லேசா தலை வலிக்குதுமா, ஒரு காஃபி போடுன்னு கேட்டிருக்காரு. நடுவர் அவர்களே, காஃபி போடணும்னா கிச்சனுக்கு தானே போகணும். இந்த அம்மா செல்போனை எடுத்து என்னமோ நோண்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துல காலிங் பெல் அடிச்சுது. நம்ம முத்துக்குமரன் மாதிரி ஒரு பையன் சிகப்பு கலர் பனியன் போட்டு நேரா கொண்டு வந்து ஒரு பார்சலை கொடுத்தான். காப்பி வந்துருச்சு. ஆன்லைன்ல ஆர்டர் போடுற காஃபிக்கு எதுக்குங்க பத்து லட்சம் ரூபாய்க்கு ஃப்ரிட்ஜு? ஆனாலும் காசு கொடுத்து ஃப்ரிட்ஜை வாங்கிட்டோமேங்கிறதுனால தினமும் காலையில கடைக்கு போய் பால் பாக்கெட்டை வாங்கிட்டு வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வைக்கிறோம். நீங்க கேட்கலாம், பார்சல்ல வர்ற காஃபிக்கு எதுக்குடா நீ பால் பாக்கெட் வாங்க போறேன்னு நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. காலையில எந்திரிச்சு கடைக்கு போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வரும்போது தான் நாங்கள் குடும்ப ஆண்களாவே உணர்றோம்.
ஐயா, இன்னைக்கு கடிகாரம் நீங்களும் கட்டியிருக்கீங்க, நானும் கட்டியிருக்கேன். இது ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினது. நீங்கள் கட்டியிருக்க கடிகாரம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு வாங்கியிருக்கலாம். இந்த கடிகாரத்துலையும் ஆறு மணி தான் காட்டுது, அந்த கடிகாரத்துலையும் ஆறு மணி தான் காட்ட போகுது. எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா நாலு லட்சம் ரூபாய்க்கு கடிகாரம் வாங்கியிருக்கு. சரி, நாலு லட்சம் ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்களே, தினமும் ஆசைப்பட்டு வாங்கினது, விருப்பப்பட்டு வாங்கினது, தினமும் அதை கையில கட்டியிருப்பாங்க, தூங்கும் போது கூட கலட்ட மாட்டாங்கன்னு நினைச்சேன். ஆனா அவங்க அன்னைக்கு போடுற ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருந்தா மட்டும்தான் அந்த கடிகாரத்தை கட்டுவாங்களாம். ஒத்த கையில கடிகாரத்தை கட்டுறதுக்கு வீட்டில் இருநூறு கடிகாரங்களை வாங்கி வைக்கிற ஒரு பழக்கம் பெண்களுக்கு இருக்கு. எதுவும் இல்லாமல் இன்னைக்கு ஹேண்ட்பேக்னு ஒன்று வந்திருக்கு. நம்மெல்லாம் வந்து கையில் ஒரு பர்ஸ் வச்சுருக்கோம். ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினதை இன்னமும் பத்திரப்படுத்தி ஒரே விதமான பர்ஸை பணத்தை வைக்கிறதுக்கு ஆண்கள் நாம பயன்படுத்துகிறோம். ஆனால் பெண்கள் வீட்டுக்கு போய் நீங்கள் பீரோவில் திறங்களேன், ஒரு பீரோல் முழுக்க ஹேண்ட்பேக் மட்டுமே இருக்கு. மஞ்சள் கலரில் ட்ரெஸ்ஸு போட்டால் மஞ்சள் கல் வச்ச ஹேண்ட்பேக்கு, சிகப்பு கலரில் ட்ரெஸ்ஸு போட்டால் சிகப்பு கலர் கல் பதிச்ச ஹேண்ட்பேக்குன்னு சொல்லி போடுற உடைகளுக்கு தகுந்த கைப்பைகளை பயன்படுத்துகிற ஒரு அனாவசியமான செலவை பெண்கள் தான் செய்கிறாங்க.
அந்த பர்ஸு கூட அந்த அம்மாவுக்கு நகை வாங்கி கொடுக்கும்போது அந்த கடைக்காரர் நமக்கு ஃப்ரீயாக கொடுத்தது.
இப்படித்தான் ஒரு அம்மா வந்து என்ன பண்ணாங்க, நேராக டெய்லர் கடைக்கு போய் டெய்லர் கடைக்காரர்கிட்ட சொன்னுச்சு, ஐயா ஜாக்கெட்டில் பின்னாடி ஜன்னல் வைக்கணும், ஜன்னலில் ஆர்ட் ஒர்க் பண்ணணும், ஆர்ட் ஒர்க்கில் கல்லு பதிக்கணும்னுச்சு. உடனே கடைக்காரன் சொன்னா, அப்படின்னா கொத்தனாருக்கு எழுநூறுவா கொடுக்கணும், சித்தாளுக்கு முந்நூறுரூவா கொடுக்கணும், கல்லு பதிக்கிறவனுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கணும்னா. அது மட்டும் இல்லைங்க, புதுசாக திறக்கிற மேம்பாலத்துக்கு ஒரு ரிப்பன் கட்டுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு ரிப்பன் வேற கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி அதிகமான செலவுகளை இன்னைக்கு பெண்கள் தாங்க ஐயா செய்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்மளாம் ஹோட்டலுக்கு போவோம். ஹோட்டலில் போகும்போது வீட்டில் சாப்பிட்ற உணவுகளை தவிர்த்து ஏதாவது புதுசாக முயற்சி பண்ணலாம்ங்கிறதுக்காக ஹோட்டலில் மெனு கார்டுன்னு ஒன்று உண்டு. ஆனால் நான் பார்த்தேங்கய்யா, ஒரு பியூட்டி பார்லரில் ஒரு பத்து பக்கத்துக்கு மெனு கார்டு வச்சுருக்காங்க. H D makeup, four K makeup, thousand eighty pixel makeup, water proof மேக்கப்னு சொல்லி பியூட்டி பார்லரில் இன்னைக்கு மெனு கார்டு வந்துருக்கு. அதில் ஒரு அம்மா கல்யாணத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ஹெச்டி மேக்கப் போடுங்க அப்படின்னு ஹெச்டி மேக்கப் போட்டாச்சு. அந்த கல்யாண பொண்ணுக்கு பக்கத்து தெருவுல இருந்து ஒரு அக்கா வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு மேக்கப் போட்டிருக்கு. மூணு மணி நேரம் மேடையில் நிற்கிற மணப்பொண்ணுக்கு ஆறாயிரம் ரூபாய்க்கு மேக்கப்பு. ஒரே ஒரு ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுக்கறதுக்கு ரிசப்ஷனில் அட்டன் பண்ண அம்மாவுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு ஹெச்டி மேக்கப்.
யார் அதிகமாக பணத்தை செலவு பண்றாங்க ஐயா? ஐயா உங்களுக்கு தெரியாதா? ஒன்னாறு ரூபாய்க்கு ஒரு பிளேடு வாங்கி,
இனிமேல் நான் போட்ட மாதிரி என்கிட்ட தெரியாது.
இல்லை இப்போ சொல்றது தெரியாதான்னு கேட்டேன், ஒன்னாறு ரூபாய்க்கு ஒரு பிளேடு வாங்கி ஏ சைடு ரெண்டு முறை பி சைடு ரெண்டு முறைன்னு ஒரு வாரத்துக்கு வச்சு சேவிங் பண்றவங்க நாம.
ஆ அதுக்கு கூட செலவு பண்ண முடியாதுன்னா மூணு பேர் முடி எடுக்கிறீங்க.
ஆனா எதிரணியை பாருங்க, புருவ முடிய சரி செய்யறதுக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபா கொடுக்குறாங்க ஐயா.
ஆ பாரு,
இன்னைக்கு நாட்டில் நிலைமை அந்த மாதிரி மாறி இருக்கு
இல்லை அது கொஞ்சம் சீப்பாக இருக்கிற மாதிரி தெரியுது.
ஐயா. தஞ்சாவூர் பெரிய கோயிலை ராஜராஜ சோழன் கட்டினா, கல்லணைய கரிகால சோழன் கட்டினா, தாஜ்மஹாலை ஷாஜகான் கட்டினான்னு சொல்லி நம்மெல்லாம் வரலாற்றுல செய்திகளை பேசி கொண்டாடுறோமே. நீங்க சொன்னீங்களே, அத்தனை பேர் சேர்ந்து கட்டின வீட்டுக்கு மாசம் மாசம் ஒன்னாம் தேதி ஆனா சரியா இஎம்ஐ நாங்க தானே கட்டுறோம்.
ம் கண்டிப்பாக.
அப்ப நம்மளை கொண்டாட வேண்டாமா? ஆனா நம்மளை திண்டாட வைக்கிறது இந்த பெண்களுடைய வேலையாத்தாயா இருக்கு. அன்னைக்கெல்லாம் நள்ளிரவு நேரத்தில் நாம் என்ன செய்வோம்? தூங்குவோம். இன்னைக்கு புது ட்ரெண்ட் வந்திருக்கு, நைட்டு பன்னெண்டு மணிக்கு தான் ஹோட்டலுக்கு போய் சாப்பிட்றது. அதுக்கு புதுசாக ஒரு பேர் வச்சிருக்காங்க, மிட் நைட் கிரேவிங். நள்ளிரவு நேரத்தில் போய் ஷாப்பிங் பண்ணுறது, ஐஸ்கிரீம் சாப்பிட்றது, பிரியாணி சாப்பிட்றது, அது சாப்பிட்றது, இது சாப்பிட்றதுன்னு இரவு நேரங்களில் இன்னைக்கு ஒரு பெரிய பொருளாதார சந்தையே உருவாகி இருக்கு. இதுக்கு மிட் நைட் கிரேவிங்னு பேர் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்கய்யா, நான் பண்றது அதீதமான செலவு தான்னு தெரிஞ்சாலும் சந்தோஷமா செலவு பண்ணுவாங்களாம். இந்த பெண்கள் நான் பண்றது அதிகமான செலவுன்னு தெரிஞ்சாலும் சந்தோஷமா செலவு பண்ணுவாங்களாம். அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காங்க, கில்ட்டி பிளஷர். இந்த வார்த்தையெல்லாம் எங்க இருந்து தான் கண்டுபிடிக்கிறாங்கன்னே தெரியல. கில்ட்டியா இருந்தா அது எப்படிங்க பிளஷர் ஆகும்? அது மட்டும் இல்லைங்க, இத்தனையும் பண்ணி
அது ஏதாவது ஒரு பேர் வச்சாதான் அடுத்தவங்க கேட்க மாட்டாங்க. அது வேண்டாம்.
ஏதா எல்லாத்தையும் பண்ணி கடைசியில வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் வச்சு இவங்க ஆண்களுக்கு சொல்லாம சொல்ற ஒரு செய்தி இருக்கு தெரியுமா? வாழ்க்கை வாழ்வதற்கே. அது யாரு வாழ்றதுக்குன்னு தான் தெரியும். ஐயா நீங்க சொன்னீங்க தேவைக்கு செலவு பண்றது சரி, கல்வி ஒரு அத்தியாவசியமான செலவு, அதுக்கு செலவு பண்றது சரி. ஆனா பையன் வளர்றான், நல்ல பள்ளிக்கூடத்துல சேர்க்கணும்னு நினைக்கிறது பெற்றோர்களுடைய ஒரு கடமை. ஆனா நம்ம சொந்தக்காரன், நம்ம சித்தி மக அந்த பள்ளிக்கூடத்துல படிச்சுது, நம்ம பக்கத்து வீட்டுக்கார பையன் அந்த பள்ளிக்கூடத்துல படிக்கிறான்னு சொல்லி நம்ம வசதிக்கு மீறின ஒரு பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் பிள்ளைகளை சேர்க்கணும்னு நினைக்கிற ஒரு மனப்பான்மை ஆண்களுக்கு இருக்கா பெண்களுக்கு இருக்கா?
ஐயா, அந்த காலத்துல எல்லாம் படிக்கணும்னா நோட்டுகளை விட புத்தகங்கள் அதிகமாக தேவைப்பட்டுச்சு.
ம்
ஆனால் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் படிக்கணும்னா புத்தகங்களை விட நோட்டுகள் தான் அதிகமாக தேவைப்படுது.
ம்
அப்படி இருக்கிற போது அக்கம் பக்கத்தில் பார்த்து உங்க ஆசைகளை தேவைகளாக மாத்துகிற ஒரு கலாச்சாரத்தை இன்னைக்கு பெண்கள் தான் வச்சிருக்கிறாங்க. ஐயா, ஒரே ஒரு செய்தியோட நிறைவு செய்கிறேன். இந்த காலத்துல புதுசு புதுசா எத்தனையோ கருவிகளை எந்திரங்களை நம்முடைய வேலை சுமையை குறைக்கிறதுக்காக அறிவியலாளர்கள் கண்டுபிடிச்சு கொடுக்குறாங்க. அந்த கருவிகளை வாங்கி சரியான முறையில் பயன்படுத்தி வேலைகளை சுலபமாக்கிக்கிட்டா பரவாயில்லை. ஆனா வாங்கின கருவிகளை பயன்படுத்தவும் தெரியாம, அதை பதப்படுத்தவும் தெரியாம, பக்குவப்படுத்தவும் தெரியாம வீணாக்குகிற ஒரு செயல்பாடுகளை பெண்கள் தான் அதிகமா செய்யறாங்க. மொத்தத்துல குடும்பத்துல வரவுக்கு மீறின செலவை பெண்கள் தான் செய்யறாங்கிற நல்ல தீர்ப்பை நீங்கள் வழங்குவீர்கள் என்கிற நம்பிக்கையோடு, பணம் துட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா, நகை நட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமா, காஞ்சிபுரம் பட்டு கொடுத்தால் மகிழ்ச்சி வருமான்னு தெரியாது. தினம் தினம் உங்களுக்காக வேர்வை சிந்தி உழைக்கிற ஆண்களுக்காக பெண்களே கொஞ்சம் விட்டு கொடுங்கள், உண்மையிலேயே மகிழ்ச்சி வரும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக பேசியிருக்கார். ஒரு தண்டவாளங்கள் சரியாக இருந்தால் வண்டிக்கு ஆபத்து இல்லைன்னு கவியரசு கண்ணதாசன் சொன்னார். தண்டவாளத்தை நல்லா சரியாக பதிவு பண்ணியிருக்கார். தலைப்பை ஒட்டி நல்ல செய்திகளை பதிவு செஞ்சிருக்கிறார். அது அற்புதமான செய்திகளை எந்தெந்த வகையில் நீங்கள் வீண் செலவுக்கு காரணமாக இருக்கிறீங்கன்னார். உண்டியில் யாரோ ஒரு அம்மா லட்ச ரூபாய் உண்டியல் வாங்கினாங்களே. இந்த உண்டியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நம்ம பாட்டி கண்டுபிடிச்சா ஒன்று, அது நடமாடும் ஏடிஎம்மு, சுருக்கு பை. நானே சொன்னது உண்டு, சுருக்கு பைன்னு ஏன் தேவை பேர் வந்தது? குடும்பத்தின் செலவை சுருக்கி சுருக்கி சேர்த்த பை. ஆனால் அவர் தம்பி சொன்னதில் எதுவுமே தப்பு கிடையாது சார். ஃப்ரிட்ஜு சொன்னாரா இல்லையா? ஃப்ரிட்ஜு எத்தனை லட்சம் ரூபாய் ஃப்ரிட்ஜெல்லாம் வந்துக்குதான் இப்போ. இப்போ தான் நானே ஆச்சரியமாகுது. சாதாரண ஃப்ரிட்ஜில் நம்ம படுற பாடு திண்டாட்டமாகுது. ஒரே நேரத்தில் மூணு சட்னி வைக்கிறாங்க சார். பச்சையாக இருக்குது, வெள்ளையாக இருக்குது, எல்லோவாக இருக்குது. மூணுமா அப்போ பண்ணேன்னா இல்லை, ஒன்று நேற்றுது, ஒன்று முந்தா நாள்துன்னா. பதினஞ்சு நாளைக்கு முத்தியம் வச்ச ஒரு வத்த குழம்பு சூப்பர்ண்ணா, அது கூட இருக்குது, கொஞ்சம் வைக்கவாண்ணா. கவிஞர் சேஷாத்தின்னு ஒரு பேச்சாளர் இருக்கார். அவர் அழகாக எழுதினார், ஏசி போட்ட குப்பை தொட்டின்னு அது ஃப்ரிட்ஜை பற்றி ஒரு கவிதை பாடினார். இதற்கெல்லாம் பதில் சொல்லி தன் அணியை தூக்கி நிறுத்த வேண்டிய பொறுப்பும் சிறப்பும் திருவாரூரிலே வந்திருக்கிற, திருவாரூர்னாலே ஒரு தனி சிறப்பு உண்டு. அந்த ஊர்லேருந்து வந்திருக்கிற செல்வி சினேகா அவர்கள் இப்பொழுது ஆண்களே அதிகமாக செலவு செய்கிறவர்கள்னு பேச வராங்க.